என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்முடைய தேவாதி தேவனை துதித்து ஒரு அருமையான பாடலை பாடுவோமா? இருள் சூழும் காலம் இனி வருதே, அருளுள்ள நாட்கள் பயன்படுத்தும். இருள் சூழும் காலம் இனி வருதே, அருளுள்ள நாட்கள் பயன்படுத்தும். திறவுண்ட வாசல் அடைபடும் முன் நொறுங்குண்ட மனதாய் முன் செல்வோர் யார்? திறவுண்ட வாசல் அடைபடும் முன் நொறுங்குண்ட மனதாய் முன் செல்வோர் யார்? நாட்கள் கொடியதாய் மாறிடுதே, காலத்தை ஆதாயம் செய்திடுவோம். நாட்கள் கொடியதாய் மாறிடுதே, காலத்தை ஆதாயம் செய்திடுவோம். தரிசு நிலங்கள் அநேகமுண்டு, தரிசனம் பெற்றோர் நீர் முன் வருவீ. தரிசு நிலங்கள் அநேகமுண்டு, தரிசனம் பெற்றோர் நீர் முன் வருவீ. பரிசாக இயேசுவை அவர்களுக்கும் அளித்திட அன்பால் எழுந்து செல்வீ. தரிசு இயேசுவை அவர்களுக்கும் அளித்திட அன்பாய் எழுந்து செல்வீ. திற உண்ட வாசல் அடைபடும் முன் நொறுங்குண்ட மனதாய் முன் செல்வோர் யார்? திற உண்ட வாசல் அடைபடும் முன் நொறுங்குண்ட மனதால் முன் செல்வோர் யார்? நாட்கள் கொடியதாய் மாறிடுதே, காலத்தை ஆதாயம் செய்திடுவோம். நாட்கள் கொடியதாய் மாறிடுதே, காலத்தை ஆதாயம் செய்திடுவோம். நல்ல தகப்பனே, கர்த்தருடைய வருகை சமீபமாயிருக்கிற இந்த காலங்களிலே நாங்கள் தேவனுக்காக எழும்பி தேவனுடைய சுவிசேஷத்தை இந்த உலகத்துக்கு அறிவிக்க, நற்செய்தியை சொல்ல என் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு கிருபை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
ஆமென். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே ஒன்று கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் ஒன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்கிறேன். சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்தும் மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை, அது என்மேல் விழுந்த கடமையாயிருக்கிறது. சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ. என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வேத வசனம் நமக்கு என்ன சொல்லுகிறது? சுவிசேஷத்தை நாம தே இந்த உலகத்தில் பிரசங்கிக்கிறதை குறித்து இந்த வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. சுவிசேஷத்தை பிரசங்கிப்பது என்று சொன்னால் அநேகர் நினைக்கிற ஒரு காரியம் என்னன்னா, நாம் மேடை அமைத்து அந்த மேடையில் நின்று ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான மக்களுக்கு வசனங்களெல்லாம் எடுத்து பிரசங்கம் பண்ணுவது மட்டும்தான் சுவிசேஷம் அறிவித்தல் அல்லது பிரசங்கித்தல் என்று நினைத்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் சுவிசேஷம் அறிவித்தல் அப்படின்னு சொன்னால் அதற்கு மேடையோ அதற்கு ஒரு ஒலிபெருக்கியோ அதற்கு ஒரு கூட்டம் மக்கள் எதுவுமே தேவையில்லை. சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு ஒரு தனி நபராய் கூட சுவிசேஷம் அறிவிக்கலாம். ஒரு பெரிய கூட்ட மக்களுக்கு தான் அறிவிக்க வேண்டும் என்றும் இல்லை. ஒரு தனி நபருக்கும் சுவிசேஷத்தை நாம் அறிவிக்க முடியும். யோவான் சுவிசேஷம் நாலாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்தால் இயேசு கிறிஸ்து ஒரு தனி நபருக்கு சுவிசேஷம் அறிவிக்கிறதை வேதம் அங்கே சொல்லுகிறது. சமரியா ஸ்திரீ அவள் தண்ணீர் எடுக்கும்படியாக மத்தியான வேளையில் வந்தபோது அவளை பார்த்து இயேசு கேட்டார், தாகத்துக்கு தா என்று அவளிடத்தில் தண்ணீர் கேட்டு அவளோடு கூட சம்பாஷித்து தொடர்ந்து இயேசுவும் அவளோடும் அவரும் அவளுமாக பல காரியங்களை குறித்து, தண்ணீரை குறித்தும் நித்திய வாழ்வை குறித்தும் ஜீவ தண்ணீரை குறித்தும் எல்லாம் பேசி கடைசியில் அவளுடைய பாவத்தை இயேசு அறிந்து அதை உணர்த்தி, அவள் அந்த பாவத்தை உணர்த்தின போது அந்த பாவ பாவ உணர்வடைந்து அவள் மனம் திரும்பி கர்த்தராகிய இயேசுவை அவள் ஏற்றுக்கொண்டாள். அவர் அவரை நம்பினாள், அவளை அவரை விசுவாசித்தாள். உடனே தன்னுடைய கிராமத்திற்கு ஓடிப்போய், என்னை பற்றி எல்லாவற்றையும் ஒருவர் எனக்கு சொல்லுகிறார், அவரை நீங்கள் வந்து பாருங்கள் என்று அழைப்பு கொடுத்து அந்த முழு கிராமத்தையும் அவள் கிறிஸ்துவின் அன்புக்குள்ளே நடத்தினாள் என்று நம்ம பார்க்க முடியும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் இயேசு எவ்வளவு நன்மை செஞ்சிருக்கிறார், எவ்வளவு அற்புதம் செஞ்சிருக்கிறார், அதிசயம் செஞ்சிருக்கிறார். வியாதியை குணமாக்கி இருக்கிறார், பிசாசை துரத்தி இருக்கிறார், கடலிலிருந்து விடுதலையாக்கி இருக்கிறார், கண்ணீரை துடைத்திருக்கிறார். ஏன் உங்களுடைய பயங்கரமான பாவத்தையே அவர் மன்னித்து உங்களை பரிசுத்தமாக்கி இருக்கிறார் அல்லவா? அப்போ ஏன் அந்த இயேசுவை குறித்து மற்றவர்களுக்கு அறிவிக்க நீங்கள் தயங்க வேண்டும்?
அதுக்கு இந்த அற்புதத்தை போய் சொல்கிறதுக்கு அதுக்கு ஒரு பயிற்சி தேவையில்லை, அதற்கு ஒரு கல்வி தேவையில்லை. நமக்கு நடந்ததை நம்ம மற்றவர்களுக்கு சொல்ல போகிறோம். அந்த சமரிய ஸ்திரீ அதைத்தான் செய்தாள். எனக்கு நடந்ததை நான் மற்றவர்களுக்கு சொல்லணும்னு சொல்லி கிராமத்தில் போய் சொன்னாள். நீங்களும் உங்களுக்கு இயேசு நல்லது செய்திருந்தால், நன்மை செய்திருந்தால் அதை மற்றவர்களுக்கு ஒரு வார்த்தையை கொண்டாகிலும் நீங்கள் சொல்வீர்கள் என்றால் அவங்க வாழ்க்கை மாறும், அவங்க இயேசு விசுவாசிப்பாங்க, அவங்க ரட்சிக்கப்படுவாங்க. அப்படி ரட்சிக்கப்படுகிறது நிமித்தம் உங்கள் மேலே தேவன் இரக்கம் வைத்து உங்களையும் அவர் ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்கு நாங்கள் வெக்கப்படாதபடிக்கு தேவனுடைய சுவிசேஷத்தை மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் அறிவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.